வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு நேற்று போட்ட ஆறு மாட்டில் மூணு மாடு விற்பனைங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நேற்று போட்ட மாடில் ஒரு மூணு மாடு பாக்கி இருக்குது. அந்த மொட்டை மாடெல்லாம் மொதவே எல்லாம் அட்வான்ஸ் போட்டு நீ நான் கேட்டாங்க. அப்புறம் அப்படியே லேட்டாச்சு. ஒரு நாள் கொஞ்சம் கழிஞ்சுது. அதனால் பார்த்தீங்கன்னா வயிறில் உடக்குனுது. இந்த மாடு நல்லா கறவைங்க. நேற்று போட்டது அஞ்சாவது மாடு. இது இருபத்தி எட்டாயிரம் போட்டிருந்தது. ஆனால் கறவை வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக மூணு மூணு கறக்கு. காம்பு பெருங்காம்பாக இருந்தாலும் பூங்காம்பு ஒவ்வொரு பார்த்திங்கன்னா காம்புக்கு பெருங்காம்புக்கு டைட் கிடைக்கும். இது எல்லாம் தமுறு சுழி சுத்தமான மாடு. பல்லு வந்து கண்டிப்பாக ரெண்டாணித்து கேரண்டியாக ரெண்டாணித்து. பல்லு சந்து கிந்து எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான மாடு. கறவே நல்லா கறவை கறக்கு. கொண்டு போய் நீங்கள் பத்து இது வச்சு கறக்கிற மாடு தான். இப்போ அந்த வைக்கி புல்லு கீழே கிடக்குதுங்க, அதுக்கு அந்த இழுவு இழுக்குது. அந்த காஞ்ச புல்லு கீழே குப்பையில் கிடக்கிற விளையாடு இருக்கிறதுக்கு அந்த அளவு இழுக்குது மாடு. இருபத்தெட்டு ரூபா நேற்று போட்டிருந்தேன். கொண்டே கறங்க பத்து இது வச்சு கறக்கிற மாடு தான். மூணு மூணு உறுதியாக வரும் கேரண்டியாக. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நான் கழிஞ்சுதுன்னு சொன்னது இந்த மொட்டை மாட்டை நல்லா கேட்டுக்குங்க. இந்த மொட்டை மாடு முதல்ல பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சுழி கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி போட்டுக்குது. ரெண்டு நாள் களி மாடு கொஞ்சம் வயிறு தொடக்கணுக்கு. நானும் சரி அப்புறம் வீடியோ போட்டுக்கலாம்னு விட்டேன். ஒருத்தருக்கு பேசியிருந்தேன், அவங்களுக்கு பிடிக்கல. இப்போ பால் ஒரு ரெண்டரை அந்த மாதிரி கணக்கில் வருதுங்க. மூணு லிட்டர் ரெண்டரை மூணு வரும் மாடு. இதெல்லாம் விலை இப்போ குறைச்சிட்டேன். இருபத்தி ஏழாயிரம் கூட கொடுங்க, கொண்டு போய் கறக்கலாம் மொட்டை மாடு. அடுத்து நேற்று போட்டிருந்ததில் கடைசி மாடு ஆறாவது மாடு போட்டதுனாலங்க அந்த மாடு தான். இது மூணாவது மாடு. ரெண்டு புல்லு கெடேரி. எந்த வையமோ தப்போ கிடையாது. நேற்று பார்த்ததுக்கு இன்றைக்கி பாருங்க குடுக்குள்ளு தெரியும். ஒரே நேரத்து தண்ணி தான். ரெண்டு நேரத்து தண்ணி இப்போ குடிச்சிருக்குது. கறவை இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை வருது. ரெண்டு பல்லு கெடேரிதே. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பத்து இதுக்கு வச்சு கறக்கலாம். மாடு சட்டையும் இருக்குது, குணமும் இருக்குதுங்க. இதில் குறைன்னு சொல்லவோம்னு நினச்சோம்னா இதில் குறை இப்போ இந்த ரெண்டு நாளாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்களா அதில் என்ன குறைன்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடு காம்பு கொஞ்சம் அகலமாக இருக்குது, அந்த சைடு காம்பு ரோடு கொஞ்சம் கிட்ட இருக்குது, அவ்வளோதான். வேறு அதில் அது வையமெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு காம்பு இந்த சைடு உங்களுக்கு காலை வச்சிருக்குது காட்டுறக்கு. இந்த சைடு கொஞ்சம் அகலமாக இருக்குது, அந்த சைடு கொஞ்சம் கிட்ட இருக்குது. ஆனால் கோணமாக நயமாக சூப்பராக இருக்குது. காம்பு நல்ல நெடுகம். இன்னும் பாருங்கள், நான் வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விக்கிலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மடியோட நாளைக்கு எடுத்து போடுறேன். காம்பு நெடுக கறக்க பிடிக்கல சூப்பராக இருக்குது. ரெண்டே வெளுத்தேன். இருபத்தி எட்டாயிரம் போட்டிருந்தேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. Radhakrishnan Farms subscribe.